சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோகோனட் மில்க் பெப்பர் சிக்கன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா போன்லெஸ் சிக்கன் வந்து நான் ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் பால் எடுத்திருக்கேன், டின்னில் இருக்கிறது. அதுக்கப்புறம் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். சிக்கன் ரெடியாக இருக்குது, தேங்காய் பாலும் ரெடியாக இருக்குது. வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ரெண்டாவது பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை இதை எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஒரு தவாவில் ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நான் இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலையை ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை லவங்கம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ நான் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
பேஸ்ட் போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. நல்லா வதங்கிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும். இப்போ நம்ம தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தான் தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் வந்து நல்லா பெப்பர் தூவிக்கிறேன். பெப்பர் ஆட் பண்ணிவிட்டேன். கொஞ்சோண்டு எனக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு, உப்பையும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். ஒன்லி பெப்பர் காரமும் பச்சை மிளகா காரம் இது ரெண்டு மட்டும்தான் இருக்கும் இந்த இந்த கறியில். பெப்பரும் உப்பும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டேன். இது வந்துடுச்சு. இப்போ நான் வந்து சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ சிக்கனை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சிக்கனை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம மேலே மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலந்து விடுவோம். திரும்பி நம்ம எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி ஒரு five to ten minutes cook பண்ணுவோம். நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா திரும்பவும் கலரி விட்டு திரும்பவும் சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுவோம். கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து குழம்பு கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் கட்டியாக தேவை கிரேவியாக. அதனால் நான் மூடி போடாமல் அப்படியே வந்து இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து குக் பண்ணி எடுக்க போகிறேன். கறி ஆல் ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே நான் குக் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்களும் இதேமாரி coconut milk chicken pepper chicken gravy பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.